என்ன சத்தம் இந்த நேரம்? இது ஒரு திரில்லர் கதை. தன்னுடைய ப்ராஜெக்ட் வேலைக்காக அங்கு சென்ற சேரனுக்கு இப்படி நடக்கும் என அவன் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டான். சேரன், பிரபா இருவரும் ஹவுஸ் ரெனோவேட்ஸ் எவ்வளவு பாழடைந்த வீடுகளையும் அழகாக மாற்றி விடுவார்கள். இப்படியே போய்கொண்டிருந்த இவர்களது வாழ்வில் ஒரு லாட்டரி அடித்தது போல் ஒரு நாள் புக்கிட்லாருட் மலைப்பகுதியிலுள்ள பங்களா வீடு ஒன்றை தங்கும் விடுதியாக மாற்ற ஒரு பெரிய நிறுவனம் கேட்டுக்கொண்டது. சேரா, இந்த டீலை விடவே கூடாது. நமக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட்லேயே இதுதான் ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். இதை நல்லபடியாக எப்படியாவது முடித்து சக்ஸஸ் ஆக்கி காட்டணும் என்றான் பிரபா. ஆமாண்டா, நான் அதனால தான் அவங்க கேட்ட உடனே ஓகே சொல்லிட்டேன். அன்னைக்கே அவங்க ஏஜென்சி சாவியை போஸ்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும்தான் முதல்ல போய் பார்க்குறோம் என்றான் சேரன். பெரிய நிறுவனம், அதனால் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை ப்ராஜெக்ட் செய்ய சொல்லியிருப்பாங்களோ. சரி, நாம் போய் முதல்ல அந்த வீட்டை பார்த்துட்டு வரலாம் என்று சொல்லி இருவரும் கிளம்பினர். பச்சை கம்பளம் போர்த்திய மலைகள், காடுகள், குளிர் காற்று, அந்த இடமே பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. பங்களா சற்று உள்புற பகுதி என்பதால் சிறிது நேரம் காட்டுப்பாதையில் பயணித்து அங்கு வந்து சேர்ந்தனர். 3 மாடி பிரம்மாண்ட பங்களா. அது மிகவும் பாழடைந்து காட்டுச் செடிகளால் சூழ்ந்திருந்தது. அந்த பங்களாவே மனித சுவாசமற்று கிடந்தது. வாவ், இவ்வளோ பெரிய பங்களா ஹவுஸ்! ஆ, ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் ரொம்ப பெருசாக தான் இருக்குல்ல என்று சொல்லிக்கொண்டே வாயை பிளந்தான் சேரன். சரி, மொத வீட்டுக்கு வெளியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போகலாமா என்றான் சேரன். ஓகேடா, நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் பார்க்குறேன் என்று பிரபா சொல்லிக்கொண்டு இருவரும் இரு திசையில் சென்றனர். திடீரென்று கண்ணாடி சில் சில்லாக உடையும் சத்தம் கேட்டது. இருவரும் திடுக்கிட்டு போனர். சேரா, என்னாச்சு? என்ன சத்தம் அது? உனக்கு ஒன்றும் இல்லை தானே சேரா என்று பதறினான் பிரபா. மறுபுறத்தில் இருந்த சேரன், எனக்கு ஒன்றும் இல்லை, வீடு கொஞ்சம் பழசு போல, அதான் உள்ளே ஏதாச்சும் உடஞ்சி விழுந்திருக்கும் என்றான். சரி, வீட்டுக்கு முன்னுக்கு சின்ன கார்டன் இல்லைன்னா ஸ்விம்மிங் பூல் ஏதாச்சும் வச்சா நல்லா இருக்கும்ல என்றான் சேரன். வெளியே நின்றுக்கிட்டு பேசினா மணி ஆயிடும், வா உள்ளே போய் பார்க்கலாம். மலை பகுதியாக இருக்கிறதால சீக்கிரமாகவே இருட்ட தொடங்கிடும். நம்ம இங்கிருந்து சட்டுன்னு கிளம்பணும், வா என்றான் பிரபா. சரி என்று தலையாட்டி இருவரும் வீட்டின் வாசலை நோக்கி செல்கின்றனர். தன் காலை எடுத்து வாசல் படியில் எடுத்து வைத்தான் சேரன். பூச்சாடி ஒரு மேல் மாடியிலிருந்து சேரனின் கால் முன் வந்து விழுந்தது. சேரன் ஒரு நிமிடம் சிலையாகி போனான். சேரா, ஜஸ்ட் மிஸ்டு, இல்லைன்னா உன் தலையில் வந்து விழுந்திருக்கும். எனக்கு என்னமோ சரியாக படலை, ஆரம்பமே இப்படி இருக்கு என்று பதட்டத்துடன் கூறினான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காற்றடிச்சு விழுந்திருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதுவும் இல்லாமல் இது பழைய பங்களா, வா உள்ளே போகலாம் என்று சமாதானப்படுத்தி கதவை திறக்க முற்பட்ட சேரனுக்கு அதிர்ச்சி. பிரபா, என்ன கதவு லாக் பண்ணவே இல்லை, அப்படியே ஓப்பன்லேயே இருக்கு, அப்போது சாவி எதுக்கு கொடுத்துருக்காங்க என்று குழப்பத்துடன் கூற, அதற்கு பிரபா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மேபி லாக் வேலை செய்யாமல் போயிருக்கலாம், ஆனாலும் என்று அவன் இன்னும் பேச இழுக்க சேரன் விரைவாக வீட்டினுள் நுழைந்தான். பிரம்மாண்டமான ஹால், பெரிய சர விளக்குகள், வீடு நல்ல விசாலமாக இருந்தது. கண்ணுக்கு எட்டும் தூரம் இல்லாமல் அறைகள். பிரபா, நீ கீழ்ப்பக்கம் பார்த்துட்டுரு, நான் மேல் மாடிக்கு போய் பார்க்குறேன் என்ன என்று கூறி இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் சென்று வீட்டை சுற்றி பார்த்தனர். மேல் மாடியில் மொத்தம் 6 அறைகள். சேரன் ஒவ்வொரு கதவாக திறந்து அறைகளை நோட்டமிட்டான். திடீரென்று சேரா சேரா என்ற அலறல் சத்தம். சேரன், பிரபா பிரபா என்னாச்சு பிரபா என்று பதற்றத்துடன் கீழிறங்கி வந்தான். ஏதோ ஒரு உருவம் வேகமாக இப்படி போன மாதிரி இருக்கு, நான் கூட நீதான்னு நினச்சேன், ஆனால் நம்மளை தவிர இந்த வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு என்றான் பிரபா. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய், போய் நம்ம வேலையை பார்ப்போம் வா என்று கூறிக்கொண்டு மேல் மாடிக்கு சென்றான். சேரன் மேல் மீதம் உள்ள அரைக்கதவுகளை திறக்க முற்பட்ட போது அனல் காற்று ஒன்று தன் பின் ஊடுருவிச் சென்றதை உணர்ந்தான். அதே சமயம் தன் நிழலுக்கு எதிராக இன்னொரு நிழல் பின் கடந்து செல்வதை கடைக்கண்ணால் பார்த்தான். ஒரு நிமிடம் அவன் ரத்தம் உறைந்து போவதைப் போல் உணர்ந்தான். பிரபா சொல்வது உண்மைதானோ என்று உணர ஆரம்பித்தான். இருந்தாலும் தன்னை தைரியப்படுத்திக் கொண்டான். டக் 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 சத்தம் படியை நோக்கி கேட்கிறது. ஆனால் யாரும் இல்லை. சேரன் கண்கள் விரிந்தது. படி சுவற்றில் ஒரு நிழல் தெரிய ஆரம்பித்தது. அது மேல் நோக்கி ஏறியது. சேரன் வேர்வையால் நனைந்தான். பார்த்தால் அது பிரபா. சேரன் சிரித்தபடி, நீதானா அது? சரி, கீழ்மாடியெல்லாம் பார்த்துட்டியா? ஏதாச்சும் ஐடியா கிடைச்சதா என்றான் சேரன். இப்போதைக்கு ஒரு ஐடியா இருக்குது, வீடை முழுசாக பார்த்துட்டு சொல்கிறேனே என்றான் பிரபா. இருவரும் மேல் மாடிக்கு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு அதிர்ச்சி. தலைவீரி கோலமாய் ஒன்று மேல் மாடியில் தலையை கோணையாக வைத்து அமர்ந்திருந்தது. இருவரின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. பிரபா! சேரன் கையை இறுக்கி பிடித்து கொண்டான். அது உண்மையில் என்னது என்று பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அந்தி சாய்ந்ததால் வீடு இருட்டில் மூழ்கியிருந்தது. சேரன் தன்னுடைய ஃப்ளாஷ் விளக்கை மேல் மாடியில் காட்ட அந்த ஒளி அந்த உருவம் மேல் பட்டது. அந்த ஒளி பட்டவுடன் அந்த உருவம் சிரிக்க ஆரம்பித்தது. தடதடவென ஓடி மறைந்தது. சேரனும் பிரபாவும் ஒருவருக்கொருவர் முகத்தை வியப்புடன் பார்த்து கொண்டனர். அவ்வளோ சீக்கிரம் எங்கே போய் மறைஞ்சது? என்னது அது? தொடர்ந்து சேரன் பிரபாவை நோக்கி அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்ப பிரபா தலை மட்டும்தான் ஆட்டுகிறான். இன்னைக்கு அது என்னன்னு பார்க்காம விடமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு மேல் வேகமாக ஏறிச் சென்றான். பிரபாவும் வேறு வழி இல்லாமல் அவனுடன் செல்கிறான். அங்கு பார்த்தால் யாருமே இல்லை. சேரன் ஒவ்வொரு அரைக்கதவையும் திறந்து பார்க்கிறான். மீண்டும் அதே சிரிப்புச் சத்தம். சேரனும் பிரபாவும் திரும்பி பார்க்க அதே உருவம் அந்த அறையின் முன் நின்று கொண்டிருந்தது. இருவரும் திடுக்கிட்டு போயினர்.
டேய், இது பேயா இல்லை பிள்ளையா? ஏண்டா இப்படி சிரிக்குது என்று பிரபா பதற்றத்துடன் கேட்க, அதற்கு சேரன், நல்லா பாரு, அது பிள்ளைதான், ஆனால் இங்கே என்ன பண்ணுது, ஏன் இப்படி பண்ணுது என்று குழப்பத்துடன் கேட்கிறான். ஏம்மா யாரு என்று சொல்லி முடிப்பதற்குள் அந்த சிறுமி மீண்டும் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து ஓடிச் செல்கிறாள். இருவருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மீண்டும் ஒவ்வொரு கதவுகளாக இருவரும் திறந்து பார்க்கின்றனர். அதில் ஒரு கதவை திறந்து பார்த்த அவர்களுக்கு அதிர்ச்சி. அந்த சிறுமி அந்த இருட்டு அறையில் தனியாக ஜன்னல் பக்கம் நின்று கொண்டிருந்தாள். வாயில் என்னமோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். சேரனுக்கு ஒரு பக்கம் பயம். ஆனால் வேறு வழியில்லாமல் அந்த சிறுமியிடம் நெருங்கிச் செல்கிறான். அவள் தோள்பட்டையில் லேசாக கை வைத்து திருப்பினான். அவள் கண்ணாடி துண்டை கொண்டு தனது கையை கிழித்து கொண்டிருந்தாள். ரத்தம் சொட்ட சொட்ட தரையில் கொட்டியது. அவள் கை முழுவதும் சிகரெட்டு துண்டுகளால் சுட்ட காயம் கூட ஆறவில்லை. சேரன் சற்றும் யோசிக்காமல் அந்த கண்ணாடியை பிடுங்கி எறிந்தான். எடுத்த வேகத்தில் அவள் கையை அது பதம் பார்த்து விட்டது. அவள் கைகளில் முழுக்க கத்தியால் கிழிக்கப்பட்ட காயங்கள். அந்த இடமே துர்நாற்றமாக இருந்தது. அழுகிய உணவுகள் அங்கு முழுக்க நிரம்பியிருந்தது. பிரபா அந்த வாடையால் வாந்தி எடுத்து விட்டான். பாப்பா, பாப்பா, நீ எங்கே இங்க என்ன பண்ற, யார் நீ என்று லேசான குரலில் சேரன் கேட்டான். அதற்கு அந்த சிறுமி தன் தலையை கோணலாக வைத்துக்கொண்டு கண்ணை சிமிட்டி சிமிட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் குழிவிழுந்த கண்கள் சேரனின் மனதை கனமாக்கியது. மீண்டும் சேரன், பாப்பா, பாப்பா, என்னம்மா ஆச்சு உனக்கு என இம்முறை அவள் கையை பிடித்து கேட்டான். அந்த சிறுமி உடனே அலறத் தொடங்கினாள். சேரன் ஒரு அடி பின் தள்ளினான். சேரன் புரிந்து கொண்டான். பிரபா, எனக்கு என்னமோ சரியா படலை. இந்த பிள்ளையை யாரோ கடத்தி வச்சு சித்திரவதை செய்கிறாங்க. பாரு, பிஞ்சு குழந்தை எப்படி கிடக்குதுன்னு பாத்தியா என்றான். சேரா, யார் இப்படி செஞ்சிருப்பா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதவங்களா இருக்காங்களே இவனுங்கெல்லாம் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஏதோ கார் சத்தம் கேட்டது. அதை கேட்ட சிறுமி அங்கேயும் இங்கேயும் ஓடினாள், அலறினாள், சுவரை வேகமாக குத்தினாள், அழுதாள், பதறினாள். சேரனுக்கும் பிரபாவுக்கும் எதுவுமே புரியவில்லை. ஏன் இந்த சிறுமி இவ்வளவு ஆவேசப்படுகிறாள் என்று. பிரபா, ஒருவேளை அவன்தான் வரான் போல, அதான் இந்த பிள்ளை இப்படி பயப்படுது என்றான். பிரபா, சட்டுன்னு போலீஸுக்கு கால் பண்ணு, சீக்கிரம் என்றான் சேரன். ஐயோ, லைன் வேற கிடைக்கலையே சேரா, என்ன பண்ணுறது? ஆ, ஐயோ கடவுளே. சரி, நீ இங்கேயே நில்லு, நான் கொஞ்சம் வெளியே போய் நின்று கால் பண்ணி பார்க்குறேன். நீ எங்கேயும் போயிடாத, நான் வந்துடுறேன் என்று பதற்றத்துடன் கூறி அங்கிருந்து ஓடினான். சேரன் ஜன்னல் வழி பார்க்கையில் கீழே ஒருவன் கருப்பு ஜாக்கெட் அணிந்து கையில் நெகிழி பையுடன் வேகமாக வீட்டை நோக்கி வருகிறான் என்பதை பார்த்தான். பிரபா, வேணாம், கீழே போகாத, பிரபா, பிரபா, அவன் வரான், பிரபா, பிரபா என்று அலறினான். ஆனால் பிரபா முன்னதாகவே கீழே இறங்கிவிட்டான். சேரனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கை கால்கள் நடுங்கின. நேரமாகியும் பிரபா திரும்பவில்லை. சேரன் வேறு வழி இல்லாமல் கீழே இறங்கி செல்ல திட்டமிட்டான். பயந்து பயந்து கால்களை மெல்ல படிக்கட்டில் எடுத்து வைத்தான்.
விளக்கை காட்டி சுற்றிலும் தேடினான். பிரபா அங்கு இல்லை. பிரபாவின் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டான். எங்கேயோ தூரத்தில் அது ஒலித்தது. அவனுக்கு மனதில் ஒரு நிம்மதி வந்தது. ஆனால் பிரபா அந்த அழைப்பை எடுக்கவில்லை. சேரன் மீண்டும் தொடர்பு கொண்டான். அந்த தொலைபேசி ஒலியை தேடிச் சென்றான். பார்த்தால் அது படிக்கட்டில் விழுந்து கிடந்தது. சேரன் அதை எடுத்து பார்க்க வந்தபோது திடீரென்று ஒரு அன்னோன் கால் வந்தது. சேரன் பதற்றத்துடன் எடுத்து ஹலோ என்றான். ஹலோ பிரபா, எங்கள் ரெஸ்கியூ டீம் அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எல்லோரும் ஒரு பத்திரமான இடத்துல மறைஞ்சிக்கங்க என்றான். சேரன் ஆம் என்று சொல்வதற்குள் யாரோ வேகமாக மேல் மாடிக்கு ஏறுவதின் சத்தம் கேட்டு அந்த சிறுமி இருக்கும் அறைக்கு ஓடுகிறான். ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன், அவன் வர்றதுக்குள்ள வாம்மா இங்கிருந்து போயிடலாம் என்று அந்த சிறுமியின் கையை பிடிக்கச் சென்ற சேரனை யாரோ பின் புறந்தள்ளி அவன் கழுத்தை சங்கிலியால் இறுக்கினர். எவ்வளவு முயற்சி செய்தும் சங்கிலி இறுகிக் கொண்டேதான் இருந்தது தவிர அதை அவனால் கலட்ட முடியவில்லை. மூச்சு முட்டியது. குரல் வலி நசுங்கியது போல் உணர்ந்தான். மெல்ல மெல்ல கண்கள் இருட்டத் தொடங்கியது.